பர்த்ருஹரி தன் இருக்கையை விட்டு எழுந்து நிம்மதி குலைந்தவனாக சிறிது நேரம் அங்கும் இங்கும் உலாவினான். பிறகு சற்று நின்று தீவிரமாக கண்களை மூடிக்கொண்டு யோசித்தான். திடீரென தன் கையிலிருந்த உடைவாளை பர்த்ருஹரி வேகமாக வீசி எறிந்தான். அது கீழே விழுந்து எழுப்பிய ஒலி தங்கள் தலையில் விழுந்த பேரிடி போன்ற உணர்வை அனங்கசேனைக்கும் குதிரைலாய தலைவனுக்கும் உண்டாக்கிற்று. இருவருடைய இரத்தமும் உறைந்து போனது போன்ற ஒருவித பிரம்மை அவளுக்கு ஏற்பட்டது. பர்த்ருஹரி மிகவும் அமைதியான குரலில் பேசத் தொடங்கினான். அனங்கசேனை, குதிரைலாயக்காரன் உன்னை பற்றிய செய்தியைச் சொன்னபோது எனக்கு ஏற்பட்ட ஆத்திரத்திற்கும் ஆவேசத்திற்கும் அளவே இல்லை. உங்கள் இருவரையும் கண்டதுண்டமாக வெட்டி போட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது என்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு விட்டேன். உங்கள் இருவரையும் கொன்று போடுவதால் எந்த பிரச்சனைதான் தீர்ந்துவிடப் போகிறது? உன்னிடம் அமைந்துவிட்ட களங்கம் கழுவப்பட்டு விடுமா? நீ புனிதமானவளாக மாறிவிடப் போகிறாயா? அல்லது நான் தான் மன சமாதானம் அடைந்துவிடப் போகிறேனா? உங்கள் இருவரையும் நான் கண்டிப்பதை விட உங்களை கடவுளிடம் ஒப்படைத்து விடுகிறேன். அவர் உங்களுக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுத்துவிட்டு போகட்டும். நீ அணிந்திருக்கும் அரசி என்ற தகுதியை காண்பிக்கும் ஆடம்பரமான ஆடை அணிகலன்களை தெரி. ஒரு பெண்ணின் உடலை மறைக்க போதுமான உடையை மட்டும் நீ அணிந்து கொள். இந்த கணமே நீயும் இவனும் இந்த அரண்மனையை விட்டு வெளியேறி என் நாட்டின் எல்லையை கடந்து எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு மன்னன் அந்த இடத்தை விட்டு வேகமாக வெளியேறிவிட்டான். பர்த்ருஹரி நேராக தனது அந்தரங்க ஆலோசனை கூடத்திற்கு போய்ச் சேர்ந்தான். அங்கே அமர்ந்து கொண்டு விக்ரமாதித்தனையும் பட்டியையும் வர சொல்லி செய்தி அனுப்பினான். அவர்கள் இருவரும் வந்து தங்கள் தமையனாராகவும் மன்னராகவும் உள்ள பர்த்ருஹரியை தலைவணங்கி நின்றார்கள். பர்த்ருஹரி அனங்கசேனை தொடர்பான எல்லா விஷயங்களையும் விக்ரமாதித்தனிடமும் பட்டியிடமும் விரிவாக எடுத்துரைத்தான். பிறகு தான் அரச பதவியை துறந்து அரண்மனையை விட்டு வெளியேறி ஒரு துறவியாக ஏதாவது ஒரு கானகத்தில் கடுந்தவம் செய்ய தீர்மானித்திருப்பதாகவும் விக்ரமாதித்தனை தனக்கு பதிலாக கன்னியாபுரியின் மன்னனாக முடிசூட்ட தீர்மானித்திருப்பதாகவும் கூறினான். பர்த்ருஹரி அப்போது இருக்கும் மனநிலையில் என்ன சொல்லியும் அவன் தீர்மானத்தை மாற்ற முடியாது என்று உணர்ந்த விக்ரமாதித்தன் வேறு வழி தென்படாத நிலையில் பர்த்ருஹரியின் கட்டளைக்கு உட்பட்டான். ஒரு நல்ல நாளில் விக்ரமாதித்தன் கன்னியாபுரியின் மன்னனாக முடிசூட்டப்பட்டான். முடிசூட்டு விழா முடிந்ததுமே தான் சொன்னது போல பர்த்ருஹரி துறவு பூண்டு கன்னியாபுரியை விட்டு வெளியேறினான். விக்ரமாதித்தன் தொடரும்.